எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் இன்று போல் என்றும் சிறப்பும் சிறப்புமாக வாழ என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கேரட்டை வச்சு ஒரு புட்டு செய்ய போகிறோம். எல்லாம் கேரட் பொரியல் பார்த்துருப்பீங்க, கேரட் சாம்பாரில் போட்டிருப்பாங்க, கேரட்டு ஏதோ பல விதமான டிஷ்ஷஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது புட்டு செய்ய போகிறோம். ஈஸியான பொருள்களை வச்சு சுலபமாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். துருவின கேரட் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சோம்பு லவங்கம் வச்சு பொடிசாக்கியிருக்கேன். கொஞ்சமாக புதினா, பொடிசாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் அதுக்கே தகுந்த மாதிரி காரத்துக்கு பச்சை மிளகாய். இது வறுத்த வேர்க்கடலை, அதை பொடியாக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். இப்போது ஸ்டவ்வில் கடாயை வச்சுருக்கேன். அந்த கடாயில் பட்டை லவங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். வெங்காயம் போடுறேன். வெங்காயம் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். லைட்டாக வதங்கிட்டே இருக்கும்போதே இஞ்சி பூண்டு சோம்பு லவங்கம் வச்ச இந்த பேஸ்ட்டை லைட்டாக போட்டுட்டேன். இது கொஞ்சம் எண்ணெயோடு வதங்கினா தான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு வாசனை இல்லாமல் இருக்குன்றதுக்காக அதை போட்டு வதக்குறேன். இது லைட்டாக கண்ணாடி பதத்தை விட தாண்டணும். அப்போ இந்த நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் அதுவும் அதோட சேர்த்து லைட்டாக வதங்கிட்டோம். லைட்டாக வெந்துட்டே இருக்கும்போதே இந்த புட்டுன்னா கொஞ்சம் நிறைய வேகணும் இல்லையா? அதனால் இந்த சமயத்தில் இந்த மாதிரி இதுமா வதங்கி இருக்கும்போது இந்த புட்டு இந்த கேரட்டை துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை லைட்டாக தூவிடணும். தூவி இது எண்ணெயிலேயே சுருண்டி வேகணும். பாருங்க, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கேற்ற கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதாங்க. இதுலேயே லைட்டாக கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு வதங்கின பிறகு அப்புறமா ஃபுல்லாக சிம்மில் தான் வேகணும்.
இப்போ பாருங்கள் எப்படி ஒரு மாதிரி பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் பொடிசா நறுக்குன கிள்ளி வச்ச புதினாவை ரெண்டாக கிள்ளி போட வேண்டியதுதான். இது இறக்கும்போது போட்டால் புதினா வாசி அந்த மசாலா வாசனையோடு இருக்குங்கிறதுக்காக தான் இது போட்டேன். அப்படியே ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இப்போ ஃபுல்லாகவே நல்லா வந்திருக்கு பாருங்கள். எப்படி பார்க்கும்போதே உதிரி உதிரியாக இருக்கும், இன்னமும் உதிரியாக வருங்க பாருங்கள். இப்போ இறக்க போகிறோம். இப்போது இந்த பொடிசா நறுக்குன இதை பொடி பண்ண வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை லைட்டாக அப்படி தூர வேண்டியதுதான். தூவிட்டு ரெண்டு கிண்டு கிண்ட வேண்டியது தான். இல்லை பாருங்க, அவ்வளோதான். சும்மா அந்த எண்ணெயில் அந்த இதோடவே அப்படியே இப்போ ஸ்டவ் அணைச்சிடணும். அந்த சூடுலேயே ஒரு 2 நிமிஷம். இந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்கள்லாம் கேரட்டு சாப்பிடாம தூக்கி போட்டுருவாங்க. கேரட்டு சில பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. அப்படி இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ன செஞ்சோ என்ன பொரியல்னே தெரியாது. கலர்ஃபுல்லும் அந்த கிறிஸ்பியும் பார்த்தோன்னே அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், மீதி கொத்தமல்லி லைட்டாக, அவ்வளோதான், தூவியாச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பொன்னிறமாக நல்லா வதங்கி எண்ணெயிலே சுருண்டு வந்து இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கு லஞ்சில் கட்டி கொடுங்க. எப்படி இருந்தது பார்த்து சமைச்சிட்டு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, இதுதாங்க அந்த கேரட் புட்டு. இந்த புட்டை பார்த்தோன்னே உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள் கமெண்டில் எப்படி இருந்ததுன்ட்டு. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.